அனைவருக்கும் வணக்கம். இது பண்டைய தமிழ் மருத்துவம். இந்த பதிவில் நம்ம ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இந்த அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்நாளில் ஏற்படக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகள், அதே போல் நரம்பு ரீதியான பிரச்சனைகள், சரிங்களா? இதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக செலவு பண்ணுவீங்க. சில அதர்வன வேதங்களை நீங்கள் நாடலாம், சாமியார்கள் பார்ப்பீங்க, கோயில் குளங்களுக்கு போவீங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாத்த விட ஒரு அற்புதமான விஷயம் நம்மக்கிட்டேருந்து மறந்து போச்சுன்னு சொல்ல வரேன். அந்த விஷயத்தை நீங்கள் இன்றைக்கும் கடைப்பிடிச்சிங்கன்னா ஆயிரம் விழுக்காடு இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வரலாம், சரிங்களா? உங்களுக்கு உடல் ரீதியாகவும், அதாவது உடலுக்கு மனதுக்கு வலிமை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்புகள். நம்ம உடலில் முக்கியமான ஒரு பெரிய ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்ல போனால் அது நரம்பை தான் சொல்லணும், சரியா? அந்த நரம்புகள் வந்து நம்ம பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு நம்ம எதை பயன்படுத்தினாங்க, நம்மளோட முன்னோர்கள் எதை பயன்படுத்தி அதை ரொம்ப பக்குவமாக வச்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு மனசு தெளிவாக இருந்தது, உடலும் தெளிவாக இருந்தது, சரியா? அது என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். காப்பர், சரியா? இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதை வந்து டாலராக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. டாலர்னாக்கா அமெரிக்கா டாலர் இல்லைங்க, அதாவது நம்ம கழுத்தில் அணியக்கூடிய ஒரு சாமி படம் வட்ட வடிவில் அதை வந்து டாலராக அணிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, சரியா? ஒரு தகடு மாதிரி செஞ்சு அதில் சாமி படங்களை வருவிச்சு அதை வந்து பயன்படுத்தினாங்க. அது வந்து நெஞ்சு குழிக்கு நேராக, அதாவது இதயத்தை ஒட்டி இருக்கும் எப்பயுமே. சின்ன குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே அதை அணிவிப்பாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் டாலர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க, சரியா? அதே போல் இது போல் ஒரு தட்டை, இது போல் ஒரு கடா காப்பு, இது போல் ஒரு வளையம், இதை வந்து கையில் அணிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, சரியா? இதில் இருந்து நமக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இது நரம்பியல் சம்பந்தப்பட்ட மாற்றங்களை குறைக்குது, நரம்பியல் சம்பந்தப்பட்ட தாக்கங்களை குறைக்குது, சரியா? இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உடம்ப நல்வழியில் செயல்படுத்தக்கூடிய கதிர்வீச்சுகளை விட தீய வழிகளில் செயல்படுத்தக்கூடிய கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கும், சரியா? அந்த கதிர்வீச்சுகள் நம்ம உடலை பாதிக்கிறத தடுக்கிற வகையில் இந்த உலோகம் செயல்படுது அப்படின்றத நம்மளோட முன்னோர்கள், பண்டைய தமிழர்கள், சங்க காலத்து தமிழர்கள் கண்டறிஞ்சு இதை பயன்படுத்தியிருக்காங்க. அனைவரும் இதை பயன்படுத்துங்க, உங்களுக்கே புரியும் இதில் என்ன அற்புதம் இருக்குன்னு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.